ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரோடு வேலை நடக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஹைவே ரோடெலாம் இல்லை, நார்மலாக ஸ்ட்ரீட்டுக்குள்ளே போகிற மாதிரி ரோடு தான். ஸோ இந்த ரோடோட திக்னஸ்ஸு, அந்த ரோடு இதை பற்றி காமிக்கிறேன். ஸோ நம்ம ஊரில் ரோடோட திக்னஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ரோடோட திக்னஸ் நம்ம ஊரில் நீங்கள் பார்த்துருக்கீங்களா, எந்த டிஸ்ட்ரிக்டில் பார்த்துருக்கீங்க அப்படின்னு பார்த்துருந்தவங்க கமெண்டில் சொல்லுங்கள், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க ரோடோட திக்னஸ் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு.
சத்தியமாக இந்த ரோட்டோட திக்னஸை பார்த்தோன்னே நான் மிரண்டுட்டேங்க. ஸோ நம்ம ஊரில் கூட ஒரு படத்தில் இந்த மாதிரி ரோட்டோட திக்னஸை பற்றி ஒரு காமெடி இருக்குது.
ஒரு மனுவை போட்டு ரோடு எத்தனை இன்ச்சு சொல்லுங்க பார்க்கலாம்.
எவ்வளவு?
2 inches.
Sir 4 inch sir.
Correct answer. மாமா அந்த ஆர்டி டாக்குமெண்ட் எடு. நம்ம ஏரியாக்கு சாங்ஷன் ஆயிருக்கிற ரோடு போட வேண்டியது 8 இன்ச்சு. பாருங்க கரெக்டா இருக்கானு.
ஸோ அது காமெடியாக நினச்சா காமெடி, ஆனால் அதான் உண்மை.
அக்கா.
அந்த அளவுக்கு தான் இருக்கணும். ஸோ இந்த ரோட்டோட திக்னஸை பார்த்தோன்னே நம்ம ஊரில் இருக்கிற ரோட்டோட திக்னஸை நான் நினச்சி பார்த்தேன், பக்கத்தில் கூட வராது. ஸோ யாராவது இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள்.